எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து அவனுக்கு வழிபட்டு ஆகரத்தை நம்முடைய இலக்காக நோக்கமாக கொண்டு வாழுமாறு முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். யார் ஆகரத்தை நோக்கமாக கொண்டு வாழ்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்திலும் வெற்றி அடைகிறார்கள், மறுமையிலும் வெற்றி அடைகிறார்கள். யார் உலகத்தையே நோக்கமாக கொண்டு உலக தேவைகள் பூர்த்தி அடைவதுதான் தன்னுடைய இறுதி இலக்கு என்று வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கு இந்த உலகமும் நிலைப்பதில்லை, மறுமையிலும் அவர்கள் தோல்வி அடைந்து போகிறார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆகரத்துக்காக வாழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையில் நெருக்கடி இருக்கக்கூடாது, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அபிவிருத்தி பரக்கத்து நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்ற ஆசை நம்மில் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எல்லோருடைய உள்ளங்களிலும் வாழ்க்கையில் நெருக்கடி வந்துவிடுமா, என்னுடைய வருமானம் குறைந்து போகுமா, என்னுடைய காரியங்களை செய்து கொள்ள முடியாமல் போகுமா என்ற ஒரு பயம், அச்சம் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா புனிதமான தீனுல் இஸ்லாத்தை நமக்கு தந்திருக்கிறது. இந்த குர்ஆனை நமக்கு வேதமாக இறக்கி இருக்கிறது. நம்மை கஷ்டப்படுத்துவதற்காக வேண்டி அல்ல, நம்மை நெருக்கடியில் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல. மாற்றமாக இந்த ஜித்துக்கும் பிஹைரை துன்யா வல் ஆகிரா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களிடத்திலே கொண்டு வந்திருக்கிறேன் இந்த உலகத்துடைய நலவுகள், ஆகிரத்துடைய நலவுகள் இரண்டையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மார்க்கம் உலகத்துடைய நலவை கொண்டு வரும், ஆகிரத்துடைய நலவையும் கொண்டு வரும். அன்புக்குரிய சகோதரர்களே, மார்க்கம் நமக்கு நம்முடைய வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் வழிகாட்டி இருக்கிறது. நாம் எப்படி செய்தால், என்ன செய்தால் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும், எதை செய்தால் நெருக்கடியாக அமையும் என்பதையெல்லாம் மிக அழகாக குர்ஆன், ஹதீஸ் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடி வரக்கூடாது, பரக்கத்து இருக்க வேண்டும் என்பதற்கு மார்க்கம் சில இலகுவான விஷயங்களை சொல்லித் தந்திருக்கிறது. அதை நாம் கடைபிடிக்கும் பொழுது காலங்களில் என்ன மாற்றங்கள் வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சொந்த வாழ்வில் அல்லாஹ் தஆலா ஹைர்களை ஏற்படுத்துவான், பரக்கத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அதில் மிக பிரதானமான ஒன்றுதான் நம்முடைய வாழ்க்கையின் கர்மங்கள் அத்தனையும் அதிகாலையில் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இன்னல்லாஹ தஆலா பாரக லி உம்மதி ஃபீ புகூரிஹா, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா என்னுடைய உம்மத்துக்கு அவர்களுடைய அதிகாலையில் பரக்கத் செய்து விட்டார். துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தினருக்கு அவர்களுடைய அதிகாலையில் பரக்கத் செய்வாயா. எந்த கர்மங்கள் அதிகாலையில் ஆரம்பிக்கப்படுகிறதோ அது நிச்சயமாக அந்த மனிதன் அதனுடைய பரக்கத்தை அடைந்து கொள்வான். நாம் எந்த காரியத்தை செய்வதற்கு சுப நேரங்கள் பார்ப்பதில்லை. எந்த நேரத்தில் நாம் வீடு போக வேண்டும், கடைக்கு போக வேண்டும், நம்முடைய வியாபாரத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று சுப நேரங்கள் பார்ப்பதில்லை, பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் அப்படி ஒன்றும் கிடையாது. நமக்கு அல்லாஹ் தஆலா நம்முடைய அதிகாலையில் பரக்கத் செய்திருக்கிறார். நம்முடைய உலக கர்மங்களாக இருக்கலாம், ஆகிரத்துடைய தீனுடைய கர்மங்களாக இருக்கலாம். நாம் அதிகாலையில் அவற்றை ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய பரக்கத்தை அடைந்து கொள்ளலாம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய ஜமாஅத்துகளை பல தேவைகளுக்காக வேண்டி அனுப்பும் பொழுது அவர்களை அதிகாலையில் அனுப்பி வைப்பார்கள். அது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. ஏனென்றால் அதிகாலையில் பரக்கத்திற்கு எல்லா கர்மங்களும் பரக்கத்தில் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இந்த ஹதீஸை கேட்ட ஒரு சஹாபி சஹ்ர் இப்னு வதாஅ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை கேட்டதும் அவர்கள் ஒரு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தின் முறையை அப்படியே மாற்றம் செய்கிறார். அதிகாலையில் வியாபாரத்தை தொடங்க ஆரம்பித்து விடுகிறார். ஹதீஸில் இப்னு மாஜாவுடைய ஹதீஸில் வந்திருக்கிறது, ஃபஅஸ்ரா வகஸுர மாலுஹு, அவர் குறைந்த காலத்தில் ஒரு பெரும் செல்வந்தராக மாறிவிட்டார். அவருடைய செல்வமும் பெருகிவிட்டது அதிகாலையில் ஆரம்பித்த அந்த பரக்கத்தினால். அதிகாலையில் தூங்குகிற வழக்கம் நம்மில் பலருக்கு இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, யார் தொடர்ச்சியாக அதிகாலையில் தூங்குகிற வழக்கத்தை வழக்கமாக்கிக் கொண்டார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பெரும் ஒரு பரக்கத்தை இழந்து விட்டார்கள். நாம் சமாதானம் சொல்லக்கூடாது, என்ன செய்ய பழகிவிட்டோம், விட்டுக்கொள்ள முடியல, இத்தனை வருஷமா இப்படிதான். நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்கிறோம்.
துனியாவுடைய மற்ற மற்ற காரியங்களை செய்யும் பொழுது அதனுடைய ஆரம்பம் அழகாக இருக்க வேண்டும் என்று நாம் எவ்வளவு கவலைப்படுகிறோம், எவ்வளவு ஆசைப்படுகிறோம். நாம் ஒரு நிக்காஹ் செய்வதாக இருந்தால், ஒரு நிக்காகை செய்து வைப்பதாக இருந்தால், அல்லது ஒரு வியாபாரத்தை ஆரம்பிப்பதாக இருந்தால் அதனுடைய ஆரம்பம் அழகாக இருக்க வேண்டும், ஆரம்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் எவ்வளவு யோசிக்கிறோம், எவ்வளவு முயற்சிகள் செய்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஆரம்பிக்கிற ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு பகலுடைய ஆரம்பம் அதிகாலை. ஏன் அந்த பகலின் ஆரம்பம் அதிகாலை அழகாக இருக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவதில்லை? நம் வாழ்க்கையின் பெரும் ஒரு பரக்கத்தை இழந்து விடுகிறோம், வாழ்க்கையின் செழிப்பை இழந்து விடுகிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய ஒரு மகன் சுபகுக்கு பிறகு தூங்கிக் கொண்டிருக்கிறார். அதனாமு ஃபீ சாஅத்தின் துக்ஸமு ஃபீஹல் அர்ஸாக். மகனை இழுத்து விடுகிறார்கள். கேட்டார்கள், ரிஸ்குகள் பங்கு வைக்கப்படுகிற நேரத்தில் தூங்குகிறீர்களா? அதிகாலை என்பது அல்லாஹ் தஆலா நம்முடைய ரிஸ்கை பங்கு வைக்கிற நேரம். அந்த அதிகாலையில் அல்லாஹ்வுடைய நிர்வாகத்தில் எத்தனையோ விஷயங்கள் நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதில் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஒரு மலக்கு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார், சத்தமாக அறிவிப்பு செய்கிறார். அல்லாஹும்ம ஆதி முன்ஃபிகன் கலஃபா. யா அல்லாஹ், இன்றைய தினம் யாரெல்லாம் செலவழிக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்குரிய பகரத்தை கொடு. அல்லாஹும்ம ஆதி மும்சிகன் தலஃபா. யார் தன்னுடைய செல்வத்தை செலவழிக்காமல் பதுக்கி வைத்துக் கொள்கிறார்களோ, தடுத்து வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அழிவை ஏற்படுத்துவாயாக. யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்துன் பில்லைலி வன்னஹார். உலகத்துக்கு மனிதனுடைய கர்மங்களை பார்ப்பதற்காக வேண்டி வரக்கூடிய மலக்குகள் அவர்களுக்கு வருகிற போகிற நேரம் இருக்கிறது, மாறுகிற நேரம் இருக்கிறது. ஒரு கூட்டம் இரவில் வருகிறார்கள், காலையில் சென்று விடுவார்கள். அடுத்த கூட்டம் அவர்கள் காலையில் வருவார்கள், இரவில் சென்று விடுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதிகாலையில் எங்களை கவனிக்கிற, எங்களுடைய அலுவல்களை பூர்த்தி செய்கிற மலக்குகள் வருகிற நேரம் நாம் தூங்கி இருக்கிறோம், நாம் தூங்கிவிட்டோம். இந்த பழக்கத்தை நாம் பழகி இருந்தால் நமக்கு ஒரு உறுதி எடுக்க வேண்டும். எவ்வளவு காலம் நாம் தூங்க போகிறோம்? நம்முடைய வாழ்க்கையின் பரக்கத்தை நாமே ஏன் அழித்துக் கொள்ள வேண்டும்?
அன்புக்குரிய சகோதரர்களே, நிர்பந்த நிலையில் இருந்தால், நோயாளியாக இருக்கிறார் அல்லது வயோதிபம் அவரால் எழுந்து கொள்ள முடியவில்லை, சுபகுக்கு பிறகு தூங்கியாக வேண்டும் என்ற நிலை இருக்கிறது, அல்லது இரவெல்லாம் பயணம் செய்திருக்கிறார், நிர்பந்த நிலை இருந்தால் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் அது பரக்கத் செய்யப்பட்ட நேரம். அந்த நேரத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறவர்கள் அந்த பரக்கத்தை தவற விட்டுவிடக் கூடாது. குழந்தைகள் உலகத்திலே பிறக்கும் பொழுது இந்த உடல் ஆரம்பத்தில் குழந்தையாக பிறக்கிறோம். உடல் வந்து ஒரு குழந்தையுடைய உடல். அந்த உடலுக்கு எந்த பழக்கமும் இருப்பதில்லை. நாம் எதை அந்த உடலுக்கு பழகுகிறோமோ அந்த பழக்கங்களுக்கு அந்த உடல் பழகி விடுகிறது. ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் 23 மணித்தியாலங்கள் தூங்குவதற்கு தன்னுடைய உடலுக்கு பழக்கினால் அவன் மரணிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் 23 மணித்தியாலங்கள் தூக்கத்தை அந்த உடல் கேட்டுக்கொண்டே இருக்கும். மனிதனுக்கு விரும்பியதை இந்த உடலுக்கு பழக்கலாம், நலவுக்கு பழக்கலாம், கெடுதிக்கு பழக்கலாம், சொகுசுக்கு பழக்கலாம், கஷ்டத்துக்கு பழக்கலாம். எதற்கு பழக்குகிறானோ அதற்கு அந்த உடல் பழகி விடுகிறது. நாம் நம்முடைய உடலை பழக்க வேண்டும். நம்முடைய சிறுவர்கள் வீடுகளில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஒரு பழக்கத்தை விட்டுக்கொள்ள முடியாததற்காக பாவம் அந்த குழந்தைகளையும் அந்த தூக்கத்துக்கு நாங்கள் பழக்கி விடுகிறோம். பிறகு காலாகாலம் அவர்களும் 60-70 வருஷம் வரைக்கும் தூங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். தூங்குகிற ஒரு சமுதாயமாக நாம் மாறிவிடுவோம். ஒரு காலம் இருந்தது, இந்த பஜார் காலையில் 8 மணிக்கு ஆரம்பமானது. மக்கள் வியாபாரங்களை 8 மணி அதற்கு முன்பிருந்து கூட ஆரம்பித்தார்கள். வாழ்க்கையில் பரக்கத்து இருந்தது, ஆரோக்கியமாக இருந்தது. அவர்களுக்கு உடற்பயிற்சி எல்லாம் செய்ய வேண்டிய தேவை பெருசாக இருக்கவில்லை. கொஞ்சம் சம்பாதித்தார்கள், நிறைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நிறைய சம்பாதிக்கிறோம், இரவிரவாக சம்பாதிக்கிறோம், நிறைய சேகரிக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவைகள் ஒன்றும் முடிந்ததாக இல்லை, ஆரோக்கியம் கிடைத்ததாக இல்லை. நாளுக்கு நாள் பிரச்சனையும் நோய்களும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம், பரக்கத்தை இழந்து வருகிறோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வழக்கத்தை நாம் வீடுகளில் உருவாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த தூக்கத்தை பூர்த்தியாக நாம் மறந்துவிட வேண்டும். அதிகாலையில் எழுந்தால் அதற்கு பின்னால் ஓத வேண்டிய எவ்வளவு ஓதல்கள் இருக்கின்றன, எவ்வளவு துஆக்கள் இருக்கின்றன, குர்ஆனுடைய திலாவத் இருக்கிறது. நம்முடைய வேலைகளை ஆரம்பிப்போம். அதற்கெல்லாம் நமக்கு பாடமாக இருந்தால் நம்முடைய துனியாவுடைய வேலைகளையாவது அதிகாலையில் நாம் ஆரம்பித்து விடுவோம். இன்ஷா அல்லாஹ் பெரும் வாழ்க்கையுடைய பரக்கத்தை நாம் அடைந்து கொள்ளலாம். சலஃபு சாலிஹீன்கள் பெரும் பெரும் காரியங்களை அதிகாலையில் செய்திருக்கிறார்கள். அதிகாலை நேரத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதிகாலை நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நெருக்கடிகளை வைக்க மாட்டான். அடுத்த அன்புக்குரிய சகோதரர்களே, குடும்பத்துக்கு செலவழிப்பது இது ஒரு மனிதனுடைய செல்வத்தில் அபிவிருத்தியை, பரக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது.
குடும்பத்துக்கு செலவழிப்பதை நாம் எல்லாம் கடமையாக நினைத்து செய்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரு மனிதன் குடும்பத்துக்கு செலவழிக்கிறான் என்றால் அவன் தன்னுடைய மனைவிக்காக இருக்கலாம், தன்னுடைய குழந்தைகளுக்காக இருக்கலாம். அதுவெல்லாம் சதகாவில் எழுதப்படுகிறது. இப்பொழுது பொருள்களின் விலைவாசிகள் எல்லாம் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. பல வகையிலும் நெருக்கடி அல்லது நெருக்கடி வரும் என்ற அந்த பயம் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதன் என்ற இயல்பில் அப்படிப்பட்ட பயம் வரலாம், அப்படிப்பட்ட ஒரு கவலை நம்முடைய மனசிலே இருக்கலாம். ஆனால் நம்முடைய குடும்பங்கள், பெண்கள், நம்முடைய குழந்தைகள், அவர்கள் பாவம், அவர்களுக்கு அந்த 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 பயம் சில பொழுது இருக்க மாட்டாது. அவர்களில் இந்த கோபத்தை நாம் அவர்களில் சுமத்தக்கூடாது. இருக்கிற வரைக்கும் குடும்பத்துக்கு முணுமுணுக்காமல் செலவழிப்பது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவார். சிலர் செலவழிப்பார்கள், எப்பொழுதும் முணங்கிக் கொண்டே முணுமுணுத்துக் கொண்டே செலவழிப்பார்கள். ஒரு ஆண் எப்பொழுதும் கவர்ச்சியாக இருப்பது அவன் குடும்பத்துக்கு செலவழிக்கும் பொழுதுதான். அவனுடைய கவர்ச்சி அவனுடைய ஆடையில் இல்லை, அவன் அணியக்கூடிய கடிகாரத்திலே இல்லை, அவன் போடக்கூடிய செருப்புல இல்லை, அவன் ஓடக்கூடிய வாகனம் அல்ல. அவன் குடும்பத்துக்கு செலவழிக்கும் பொழுது அவன் அழகாக தெரிகிறான். குடும்பத்துக்கு முணக்கம் இல்லாமல் செலவழிக்க வேண்டும். எல்லோருக்கும் பயம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, நெருக்கடியுடைய அந்த உணர்வு எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகவே அந்த கோபங்களை நாம் குடும்பங்களில் காட்டக்கூடாது. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வோம். மக்கள் சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு அவர்களுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டு திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலமும் கை நீட்டி யாசகம் கேட்காத எத்தனையோ பேர்கள் கேட்போமா என்று நினைக்கிறார்கள். பலர் கேட்டு விடுகிறார்கள். அப்படிப்பட்ட நெருக்கடியில் மக்கள் இருக்கிறார்கள். அவற்றை நாம் உணர வேண்டும். அனாவசியமான செலவுகளை நாம் செய்யக்கூடாது. ஆடம்பரமான செலவுகள். இந்த காலங்கள் சுற்றுலாக்கள் போகிற காலங்கள் அல்ல. மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பம் ஒரு சிறிய சந்தோஷத்தை அடைவதற்காக 2-3 நாட்கள் அவர்கள் பயணம் செய்து பல லட்சம் ரூபாய்களை செலவழித்து விடுகிறார்கள். இது அதற்குரிய காலம் அல்ல. அன்புக்குரிய சகோதரர்களே, அறிவுடன் நாம் செயல்படுவோம். அதே நேரத்தில் இருக்கிற வரைக்கும் நம்முடைய குடும்பத்துக்கு செலவழிக்க வேண்டிய செலவுகள் சந்தோஷமாக செலவழிப்போம். எப்பொழுது நெருக்கடி என்று வருகிறதோ, அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்தக்கூடாது. ஆனால் கஷ்டங்கள் வந்துவிட்டால் அதற்குத்தான் அல்லாஹ் தஆலா துஆவை வைத்திருக்கிறார். அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்வோம்.
அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆகாரம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சாப்பாடு, உங்களுடைய ரிஸ்க் அனைத்தும் வானத்தில் இருக்கிறது. பூமியில் இருந்தால்தான் நாம் யோசிக்க வேண்டும். பூமியில் எத்தனையோ பேர்களுக்கு அதிகாரங்கள் இருக்கின்றன, பூமியில் அரசாங்கங்கள் இருக்கின்றன, பூமியில் யார் யாரோ பூமியை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், பூமியில் நிறைய தடைகள் இருக்கின்றன. பூமியில் நம்முடைய ரிஸ்க் இருந்தால் தான் நாம் பயப்பட வேண்டும். வானத்தை பாருங்கள், அங்கு ஆட்சி அவனுக்கு மட்டும்தான், அங்கே யாருடைய ஆட்சியும் கிடையாது, அங்கே எந்த தடைகளும் அங்கே கிடையாது. அது விசாலமாக இருக்கிறது. உங்களுடைய ரிஸ்க் அங்கேதான் இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்வோம். அல்லாஹ்விடத்திலே கேட்கிறவர்கள் வெறும் கையாக தங்களுடைய கைகளை கீழே விடுவதில்லை. அல்லாஹ் தஆலா அவர்களை கொடுத்துதான் திருப்பி அனுப்புகிறார். நமக்கு சில பொழுது நம்முடைய கண்களுக்கு அது நேரடியாக தெரியாவிட்டாலும் அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களினால் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்கிறார். கஷ்டங்கள் வரும்பொழுது அல்லாஹ்விடத்திலே கேட்போம், அல்லாஹ்விடத்திலே கேட்டு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வோம். ஆனால் அது வரைக்கும் நாம் சந்தோஷமா, யாருக்கு மனைவிமார்கள் இருக்கிறார்களோ, குழந்தைகள் இருக்கிறார்களோ, பெற்றோர்கள் இருக்கிறார்களோ, சந்தோஷமாக செலவழிப்போம். அதிலே அல்லாஹ் தஆலா பரக்கத்தை வைத்திருக்கிறான். அது நாம் செய்யக்கூடிய சதகா செலவழிக்க செலவழிக்க அல்லாஹ் தஆலா அதை இரட்டிப்பாக்கி தருவான். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, தாராளமாக செலவழிப்போம். அடுத்து குர்ஆனுடைய திலாவத். குர்ஆன் பரக்கத் செய்யப்பட்ட வேதம். கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக முபாரக். குர்ஆனுடைய திலாவத் வாழ்க்கையில் பரக்கத்தை கொண்டு வரும். பலர் சொல்கிறார்கள், நேரம் இல்லை, நேரம் போதாது. குர்ஆன் திலாவத்துக்கு நேரம் எடுத்தால் அது எல்லாவற்றுக்கும் நேரத்தை ஒதுக்கி தரும். குர்ஆன் திலாவத்துக்கு நேரம் எடுத்தால் நாம் நேரம் கொடுத்து எந்த தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தஆலா மிக இலகுவாக நிறைவேற்றி தருவான். இது அனுபவபூர்வமான உண்மை. வாழ்க்கையில் இருக்க வேண்டிய மிக பெரும் ஒரு சுன்னாவை நாம் கைவிட்டு விட்டோம். நாளாந்தம் குர்ஆனுடைய ஒரு பகுதியை திலாவத் செய்வது வாழ்க்கையில் பெரும் ஹைர்களை பரக்கத்தை ஏற்படுத்தும். அது ஆச்சரியமானது. அல்லாஹ்வுடைய கலாம், அது அல்லாஹ் பேசிய வார்த்தைகள். எந்த வீடுகளில் அது ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளில் பரக்கத்துண்டாகும். அன்புக்குரிய சகோதரர்களை, இதை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இதையெல்லாம் நாம் எப்பொழுது அமல் செய்ய போகிறோம்? குர்ஆன் திலாவத்தை விடவும் சிறந்த ஜிக்ர் ஒன்று உலகத்திலே கிடையாது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடன் இருக்கிற அன்பை நாம் பார்க்க வேண்டுமாக இருந்தால் குர்ஆனுடன் எவ்வளவு அன்பு இருக்கிறது என்று பாருங்கள். குர்ஆனை நேசிக்கிறார், குர்ஆனை கேட்பதற்கு ஆசைப்படுகிறார், குர்ஆனை ஓதுகிறார், குர்ஆனை பார்க்கிறார். இது குர்ஆனுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய அன்புக்கு அடையாளம். ஒரு காலம் இருந்தது, எங்களுடைய வீடுகள் எல்லாம் நிறைய குர்ஆன் ஓதினார்கள். கொஞ்சம் சம்பாதித்தோம், பரக்கத் இருந்தது. குர்ஆன் திலாவத்தை நாம் அடியோடு விட்டு விட்டோம். சிறுவர்களுக்கானது என்று நாம் நினைக்க ஆரம்பித்து விட்டோம். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் திலாவத் சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, இது பெரியவர்களுக்கானது. மரணம் வரைக்கும் நம்முடைய அந்த திலாவத் இருக்க வேண்டும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் எவ்வளவு பெரிய இமாம், எவ்வளவு பெரிய ஹதீஸுடைய பெரும் முஹத்திஸாக இருந்தவர்கள். அவர்களுடைய சகோதரி இடத்திலே கேட்கிறார்கள், இமாம் மாலிக் வீட்டுக்கு வந்தால் என்ன செய்வார்கள்? சொன்னார்கள், இன்னமா அல் முஸ்ஹப், இன்னமா ஷுக்லுஹு அல் முஸ்ஹப் வ திலாவத்துல் குர்ஆன். வீட்டுக்கு வந்தால் அவர்களுடைய வேலை குர்ஆனை எடுப்பார்கள், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய பல ஆயத்துக்களில் நோய்களுக்கு ஷிஃபாவை வைத்திருக்கிறார். இந்த காலம் நோயுடைய காலம், மக்கள் நோயினால் பயந்து போயிருக்கிறார்கள். நோய்களுக்கெல்லாம் ஷிஃபாவை குர்ஆனில் வைத்திருக்கிறான். ஒரு நஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா. குர்ஆனுடைய எத்தனையோ ஆயத்துக்கள் ஷிஃபா. நாம் அதை ஓதிக்கொண்டு போகும் பொழுது நம்மை அறியாமலேயே நோய்கள் சுகமாகிக் கொண்டே போகும். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் திலாவத்தை ஆரம்பிப்போம். நாளை அல்ல, இன்றிலிருந்து ஆரம்பிப்போம். நாம் நம்முடைய மொபைல் போன்களில் வரக்கூடிய செய்திகளை வாசிப்பதற்கு எவ்வளவு நேரம் ஒதுக்குகிறோம்? எத்தனை பேர்கள் வாய்ஸ் கட்டுகளை அனுப்புகிறார்கள்? 10 நிமிஷம், 15 நிமிஷம். எத்தனையோ பேர்கள் அதை முழுமையாக கேட்டு முடித்து விடுகிறார்கள். சில வாய்ஸ் கட்டுகளை, சில வீடியோக்களை திரும்ப திரும்ப கேட்கிறார்கள், பார்க்கிறார்கள். அந்த நேரத்தை குர்ஆன் திலாவத்துக்கு மட்டும் ஒதுக்கினால் ஒவ்வொரு நாளும் பல ஜுசுகள் முடித்து விடலாம். 20 நிமிஷம் ஒதுக்கினால் ஒரு ஜுசு ஓதி விடலாம். நாம் எத்தனை நிமிஷங்களை நாம் சொல்கிறோம், எனக்கு நேரம் இல்லை, அது இல்லை, இது இல்லை. அத்தனை வேலைகளுடனும் அத்தனை வியாபாரத்துடனும் நாம் இதையெல்லாம் சரியாக செய்கிறோம். எதையும் தவறாமல் கேட்டு முடிக்கிறோமா இல்லையா? ஏன் நமக்கு குர்ஆன் ஓதுவதற்கு மட்டும் நேரம் இல்லை? அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்க்கை மிக வேகமாக போய்க் கொண்டிருக்கிறது. கழிந்த காலத்தை விடவும் மீதி இருக்கிற காலம் மிக விரைவாக முடிந்துவிடும். இருக்கிற காலத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பேசிய விஷயங்களை அல்லாஹு தாலா பேசியதை விடவும் அழகாக அமல் செய்கிற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நசீபாக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயா, நம்முடைய பெற்றோர்களை மன்னிப்பாயா, முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னிப்பாயாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.